கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ சமூக தப்ப நிகழ்ச்சியில நாம பார்க்கக்கூடிய காரியம், நாம எல்லாம் ஆண்டவர் எப்படி நினைக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை எப்படி இருக்கணும்னு அவர் விரும்புகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, மன மகிழ்ச்சியா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு தேவன் விரும்புகிறாருங்க. அது சாத்தியமா? அப்படி நம்மளால வாழ முடியுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாய் முடியும். நம்மிடத்துல தவறுகள் இல்லாத சமயத்துல, நம்மிடத்துல எந்த பாரமும் இல்லாமல் தேவன் சொல்லுகிறபடி நம்ம வாழும்போது நம்மால அப்படி வாழ முடியும். சங்கீதம் நூறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல சொல்லியிருக்கிறது, மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோட அவர் சன்னதி முன் வாருங்கள். அப்படி நாம ஆனந்தமா எந்த பாரமும் இல்லாம, குறை இல்லாம, வேதனைகள் இல்லாம என்னைக்கு சபைக்கு வருகிறோமோ அன்னைக்கு தான் நாம கிறிஸ்தவர்கள் என்று அறியப்படுகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார், நிறைய பாவங்களை தவிர்க்க சொல்லுகிறார், நிறைய குற்றங்களை செய்யாமல் இருக்க சொல்லுகிறார், நம்மள நிறைய விஷயங்கள் எல்லாம் அவர் என்ன செய்யறாருங்க, இதை செய்ய, இப்படி வாழ, இப்படி இருன்னு நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதன்படி நாம வாழும்போது ஆனந்த சத்தத்தோட தேவன் சந்நிதியில என்ன பண்ண, என்ன பண்ண முடியுங்க, வர முடியும். துக்கத்தோடும் பாரத்தோடும் வேதனையோடும் வாழுங்கள்னு தேவன் என்ன பண்ணல, நம்மளுக்கு ஒரு நாளும் சொல்லல. நம்ம மகிழ்ச்சியானவர்கள், ஆனந்தமானவர்கள், ஆசீர்வாதமானவர்கள், மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள். மற்றவர்களுக்கு நம்ம என்ன செய்யணுங்க, இப்படித்தான் வாழணும், இப்படி இருக்கணும், இப்படி செஞ்சா இப்படி இருக்கலாம், நமக்கு நல்ல ஆயுசுகள் இருக்கு, அதே போல நம்மளுக்கு மரித்தாலும் சொர்க்கம் உண்டு அப்படின்னு மற்றவர்களுக்கு சொல்லி கொடுக்கிறவர்கள் நாம. அப்படி இருக்கும்போது நாம எப்படி இருக்க வேண்டாம், துக்க முகமா இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப அதுக்கு என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள், வேதத்தை பின்பற்றணும், அதை வாசிக்கணும், தியானிக்கணும், ஒவ்வொரு நிமிஷமும் அதை நடைமுறைப்படுத்த முயற்சி செய்யணும். அப்படி நாம செய்யும்போது நிச்சயமாய் நிச்சயமாய் ஆனந்தமாய் வாழலாம். ஆனந்தமாய் வாழ வழி சொன்ன தேவனுக்கு எப்பொழுதும் நன்றியுள்ளவர்களா இருப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.